தொடர்ந்து வருகிற சோதனையா இருக்கட்டும், இல்ல நீ ஜெயிக்க முடியாத மகா பெரிய பிரச்சனையோடு கூட போராட்டத்தோடு கூட நீ கடந்து கொண்டு இருக்கிற, ஆனால் அது வலுவா இருக்கிறது, அது ஜெயிக்க முடியல என்று நீ சொல்வாயனால், இந்த நேரத்துல நீ ஆவியானவரை பார்ப்பாயானால், தேவ சமூகத்தை நீ நாடுவாயானால், நிச்சயமா அந்த தேவ சமூகத்துல போய் ஜெபித்து ஆவியானவரை பார்த்து கேட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த வலுவான பிரச்சனை என்னால சமாளிக்க முடியலப்பா, என்னால தாண்டி அக்கறைக்கு போக முடியல, எதுக்கு எனக்கு இந்த மகா சமுத்திரத்தை போல வலுவான சமுத்திரத்தை போல இந்த பிரச்சனைகள் எனக்கு மிகவும் அது எனக்கு கஷ்டமா இருக்கிறது. எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு நீ செய்தீரோ, அன்று மோசே நம்பின இஸ்ரவேல் மக்களுக்கு நீ செய்தீரோ, அவ்வண்ணமாய் இன்று நான் உங்களை நம்புகிறேன். இப்பவே ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில நடக்க, இன்னைக்கு நடக்க, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க, என் சோதனையிலிருந்து ஒரு அற்புதம் நடக்க, என் மகா வலுவான அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை நடத்த முடியாது நீ கெஞ்சி கேட்கிற சுவாமி கேட்பாயானால், இப்பவே இந்த நேரத்திலே, இப்பவே இந்த சமயத்திலே உனக்காக நீ வருவேன், நான் நடத்துறேன். நீ நம்புமாய் அவரை நம்பினபடினால் அந்த வலுவான சமுத்திரத்துல அவங்க சொல்லப்படுகிற வேதம் எப்படி சொல்லுதுன்னா, அவர்கள் கால் நனையாமல் அவர்கள் நடந்தார்கள் அந்த சமுத்திரத்துல என்று சொல்லப்படுகிறது. அந்த சமுத்திரத்தை கர்த்தருடைய வார்த்தை அங்க உண்டாகி உடனே தண்ணீர் பிளக்கப்பட்டு, மோசே கொண்டு தண்ணீர் பிளக்கப்பட்டு ஆவியானவர் அங்க தொடுகிற ஒரு அற்புதத்தை பார்க்க முடிகிறது. மனுஷன் செய்கிற அற்புதத்துக்கும் கடவுள் செய்கிற அற்புதத்துக்கும் இதுதான் வித்தியாசம். என்ன?